ஹாய் சார், எங்கேருந்து வரீங்க? உங்கள் நேம் என்ன?
கிஷோர் சார் என் பேர். இது சென்னை ஆவடியிலேருந்து வரேன் சார்.
இந்த ஈவெண்ட்டை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இது பெரிய இனிஷியேஷனாக பார்க்குறேன். இப்படி எல்லாரையுமே ஒரு 5000 to 10,000 members வராங்க. இது இயர்லி இயர்லி கண்டக்ட் பண்ணுறாங்க. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன் நான் இந்த ஈவெண்ட் மாதிரி ஒரு ஈவெண்ட்டுக்கு. இது ரொம்ப எப்படி சொல்கிறது, இது வந்து பெரிய இனிஷியேஷன். இது இத்தனை பேரை கூப்பிட்டு ஒரே இடத்துல இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன், அதுவும் நாட்டுப்புற நம்மளோட கலை, இந்த மாதிரி இதுங்கெல்லாம் விஷயங்கள்லாம் அழிஞ்சிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஒரு இனிஷியேஷன் எடுத்து சார் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இது ஃபஸ்ட் டைம் நான் வரேன். இது என்ன சொல்கிறது, இன்னும் இது மேலே மேலே வளரணும்னு நான் விஷ் பண்ணுறேன். நான்
சார், tamilnadu டில் 40க்கு மேற்பட்ட ஊர்ல இருந்து கலைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இவங்கள மொத்தமாக பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கலையெல்லாம் வந்து அழிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அதை வந்து இவங்க இனிஷியேட் எடுத்து இதை டெவலப் பண்ண ஒரு கவர்மெண்ட் என்ன பண்ணுமோ அதை வந்து அவங்க ஒரு தனி மனித ஆளாக வந்து அவங்க இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய விஷயம். இதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம், எல்லோரும் நம்ம சப்போர்ட் பண்ணோம். இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம வந்து வருஷம் வருஷன்றது இல்லாமல் எவ்ரி 3 மந்த்ஸோ இல்லை எவ்ரி 6 மந்த்தோ இது நடக்கணும். இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி ஆளுங்களை கலைஞர்களை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அம்மா, உங்கள் பேர் நம்ம எங்கேருந்து வரீங்க?
என் பேர் வந்து மோனிசா, எம் மோனிசா. நாங்கள் தேனி மாவட்டத்திலேருந்து வரோம். இந்த கரகாட்ட குழு வந்து நாங்கள் வந்து ஒரு 10 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீதி விருது வந்து ஒரு 4 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு இதில் வரப்பற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நான் தேனியில் மோனிஷான்னு சொல்லி திருநங்கையில் கலர் சுடர்மணி விருது வாங்கியிருக்கேன்.
அம்மா, இங்கே 40க்கு மேற்பட்ட ஊர்ல இருந்து கலைஞர்கள்லாம் வந்திருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
40க்கு மேலேயே தான் வந்திருப்பாங்க. 40 ஊர் மட்டும் கிடையாது, 40 ஊருக்கு மேலேயே தான் வந்திருப்பாங்க. அதனால ரொம்ப எங்களுக்கெல்லாம் பெருமையா இருக்கு. இந்த காலேஜுக்கு எங்களுக்கு இடம் கொடுத்ததுனால இந்த ஸ்கூலோட வேலம்மாள் ஸ்கூலோட எங்க காளிதாஸ் ஐயா அவர்களுக்கும் எங்க மிக்க மிக்க நன்றி.
வணக்கம்மா, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் நீலகிரி ஊட்டியில இருந்து வந்திருக்கோம். டோடா டான்ஸ் ட்ரைபிள், நாங்கள் டோடா ட்ரைபிள் நீலகிரியிலேருந்து வந்திருக்கோம்.
உங்களோட கலையோட பேர் என்னம்மா?
டோடா டான்ஸ்.
நீங்க 40க்கு மேற்பட்ட ஊர்ல இருந்து வந்திருக்காங்களே, இவ்வளோ கலைஞரை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. எல்லா டான்ஸும் சூப்பராக இருந்துச்சு. என்ஜாய் பண்ணோம்.
அந்த ஈவெண்ட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். எல்லா ப்ரோக்ராமும் சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
நீங்க சொல்லுங்கம்மா, ஈவெண்ட்டை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பேர் போட்டியாளர்கள் நிறையா இருக்காங்க. எல்லாம் டஃப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
அதாவது 40க்கு மேற்பட்ட கலைகள்லாம் இருக்குமா, இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா இந்த முன்னாடிலாம்?
இப்போ தான் வரேன் ஃபஸ்ட் டைம்.
இப்போதான் முதல் டைம் பார்க்குறீங்க.
நல்லா இருக்கு, எல்லா ப்ரோக்ராமும் நல்லா இருந்துச்சு.
ஓகே, நன்றி. நீங்கள் சொல்லுங்களா?
என் பேர் கிஜீந்திரபு. நாங்கள் வந்து ஊட்டியிலேருந்து வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஊர் திருவிழா எல்லாம் பார்த்துருக்கோம். அங்கே வந்து நிறைய கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இங்கே வந்து நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கோம், நிறைய டான்ஸ் பார்த்துருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் திருச்சி அவேஷன்மை கலைக்குழுவிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் வந்து ரஷிதா.
என்ன கலை நீங்க?
நான் அம்மன் தெய்வீக நடன கலைக்குழு.
இப்போ இங்கே தொடர்ந்து 12 வருஷமா நடக்குது, இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களுக்கு வந்து ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
உங்க கலையை பற்றி சொல்லுங்க.
எங்கள் கலையை பற்றி சொல்லணும்னா சொல்லுமா நீ?
எங்கள் கலையை பற்றி சொல்லணும்னா, எங்களோட கலையே எங்களோட தெய்வீக நடனம் தான் எங்களோட இது.
தெய்வீக நடன கலை எங்களுக்கு விருப்பப்பட்டு இதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
இது நம்பி தான் நாங்களே இருக்கோம். இந்த இத்தனை கலைஞர்களும் இதை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். ஒரு ஒருத்தவங்களும் எப்படின்னா 8 மாதம் தான் எங்களோட பொழப்பு. 3 மாதம் நாங்களாம் அன்னைக்கு அன்னாடி இதை பொழப்பு இல்லாமல் அன்னைக்கு அன்னாடி கஷ்டப்பட்டு கிடைக்கிற கூலி வேலைக்கு கூட போனால் கூட எங்களை ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் இந்த கலையை நம்பி தான் அங்கே நாங்கள் இருக்கோம். இங்கே வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது.
40க்கு மேற்பட்ட ஊர்ல இருந்து இவ்வளோ கலைகள்லாம் வந்திருக்காங்க, இவ்வளோ பக்கம் சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு?
எல்லா மக்களும் சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்குது. ஒரு உறவுகள் கிடைச்ச மாதிரி இருக்குது. ஒரு உறவுகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தவங்க பார்க்காதவங்க நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. எங்களுக்கு பயங்கர சந்தோஷமாகவும் இருக்குது.
ஆனா நீங்க
நாட்டுப்புற கலைகளை வளர்க்குறதுல நம்மளுடைய காளீஸ்வரன் ஐயா மாதிரி வேறு ஆளையும் பார்க்க முடியாது. அவருக்கு நன்றி.
அம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம். என் பேர் தேவராஜ். நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன்.
உங்க கலை என்னம்மா?
இது வந்து ஆதி கலைக்குழு. இப்போ தெருக்கூத்து கலையிலேருந்து பிரிஞ்சது கலை தான் இது. அம்மன் வேடம், காளி வேடம்னு சொல்லுவாங்க. அம்மன் ஆட்டம், காளி ஆட்டம்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய வெரைட்டியான தெய்வங்கள் நடனம் இது. தெய்வீக நடனம்னு சொல்லுவாங்க இந்த நடனத்தை.
40க்கு மேற்பட்ட ஊர்ல இருந்து வந்திருக்காங்களே, இவ்வளோ கலைஞரை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஓகே, சந்தோஷமா தான் இருக்குது. அதாவது நாங்கள் கலைஞர் எல்லாமே ஒன்று கூடக்கூடிய இடம்னா இந்த மாதிரி ஒரு ஒரு விருது கொடுக்குறதோ, எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுக்குற இடம் இது மட்டும்தான். வேற எங்கேயுமே கலைஞருக்காக எந்த ஒரு அங்கீகாரமும் கிடையாது. வருஷத்துல ஒரு நாள் இந்த மாதிரி மாற்றூடக மையத்தின் மூலமாக தான் இந்த மாதிரி கலைஞர் எல்லாமே ஒன்று கூட போகிறோம். அப்போ பார்க்கும்போது ஒவ்வொரு கலையும் எங்களுக்கும் தெரியாத கலைகளும் நாங்கள் நிறையா பார்க்குறதா இருக்கு. சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு இந்த கலையில வந்து கலந்துக்கிறது.
எவ்வளோ சொன்னீங்க, தொடர்ந்து 12 வருஷமா நடக்குது, இது வந்து கண்டினியூவாக நடந்தா நல்லா இருக்கணும்.
ஆமாம், இன்னும் கண்டினியூவாக நடந்தாலும் இருக்கும். இதை விட இன்னும் இப்போ கலைஞர்களுக்கெல்லாம் நிறைய கவர்மெண்ட் நிறைய சலுகை செய்யறாங்க. ஒரு சில சலுகை இருக்கு. அது சரியான முறையில் எல்லா கலைஞருக்கும் போறதில்லை. இன்னும் ப்ராப்பராக எல்லா கலைஞருக்கும் சரியான சலுகை போனாலும் இன்னும் நல்லா இருக்கும். எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
நன்றி மேம்.
காஞ்சிபுரம் லோகநாதன் அவரை தொடர்ந்து.
முனிசாமியுடைய பேரன் நம்ம படிக்க வைக்கிறாங்க, படிச்சு முடிச்சுட்டான். சரியா? உங்க குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு அமைப்பு எவ்வளவு கஷ்டம். அடுத்து குணாகரன் அண்ணாமலை அவர்களுக்கு நம்முடைய சுமதி அக்கா வரவும் வாங்க. பச்சைமுத்துவை கௌரவிப்பதற்காக நம்முடைய ராஜா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பிஎஸ்சி ராஜா.